வேலை போறேன் நீங்க? மானிப்பாய் தான். இங்கேருந்து மானிப்பாய் பஸ்ஸில் போய் மானிப்பாய் போறா. கடல் கரை இல்லை, நான் இதை விட பெரிய உதவி உங்களுக்கு நான் ஏற்பாடு செய்து தருவேன். அக்கா, ஐயோ வேண்டாம் அக்கா.
உங்களோட காலில் விழுந்து கும்பிட்டா சின்ன குழந்தையா பாருங்க நான்.
வீடியோ நிப்பா நிப்பா நிப்பா. இல்லை, பார்க்குறவே ஏதாவது உதவியை செய்யுங்க. நேரடியாக சாப்பாட்டுக்கான உதவி. அன்பு தமிழர்களுக்கு நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கு வணக்கம். நான் சக்தி, இது SK Tamil world. நேற்று எல்லாரும் பார்த்துருப்பீங்க இலங்கையின் நிலவரம் எப்படி சொல்லி. எல்லா யூடியூப் சேனல்லையும் இதை தான் போட்டிருப்பாங்க. நான் போட்டிருக்கேன், நான் திருநெல்வேலிக்குள்ள தான் போட்டிருக்கேன். இன்றைக்கு நேற்று வெள்ளத்தால இலங்கையே உண்மையாகவே மூடப்பட்டிருக்குது. நேற்று மட்டும்தான் அது நடந்திருக்குமான்னு பார்த்தா அது இன்றைக்கு தொடரும் போல இருக்கு. ஏன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் மட்டும் வெள்ளமெல்லாம் வத்தி, இரவு மழையே இல்லை, நேற்று இரவு மழையே இல்லை. அதனால நிறைய இடங்கள்ல வெள்ளம் வத்தி, அதாவது அதிகமான இடங்கள்ல இல்லை, சில இடங்கள்ல வெள்ளம் வத்தி ஒரு சாதாரண சூழ்நிலையில வந்துச்சு. இன்றைக்கு நேற்று பரவாயில்ல, மழை மட்டும்தான். இன்றைக்கு சரியான காத்தடிக்குது, இங்க கதைக்கவே முடியுது இல்லை. இந்த மரத்தை பாருங்க, காற்று சரியா அடிச்சு கொண்டிருக்குது. இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்னு பார்த்தா உண்மையாவே கடலுக்கு நடுவில் நிக்கிறோம். பாருங்க, ஒரு கடலுக்கு நடுவில் நிக்கிறோம், அப்படிதான் சொல்லணும். காரைநகர் போக போறோம். அப்ப அந்த ரோட், காரைநகர் போடுற ரோட் தான், அதெல்லாம் நிக்கிறோம். இங்க பார்த்தா தெரியும் ரோட் என்ன கேவலமா இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, சரியான மோசமா இருக்கு. எல்லாரும் யாழ்ப்பாணத்துல நல்லூர் பகுதியை தான் வெள்ளம் வெள்ளம்னு சொல்லி எல்லாம் எடுத்து காட்டியிருக்காங்க. நாங்க இங்கால வந்து காரைநகர் பகுதியில போய் அங்க என்ன அழிவு சேதங்கள் இருக்கு. ஏன்னா கூடுதலா மழை வெள்ளம்னு சொன்னா காரைநகர் கூடுதலா பாதிக்கிறது கூட. அதனால அங்க போய் அங்க என்ன நிலவரம்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். எல்லாம் எடுக்க முடியல வீடியோ, கண்ணுக்கு வந்து மழை துளி அடிச்சு கொண்டே இருக்குது, அதனால எடுக்க முடியல. வாங்க. நிலவரத்தை பாருங்க, ரோட்டின் நிலவரத்தை பாருங்க, நண்டுகளை பாருங்க. இது அப்படியே நண்டுகள், அவ்வளோ நண்டுகள், மீன்கள் எல்லாம், மீன் குஞ்சுகள் எல்லாம் கரை ஒதுங்கி இருக்கு. எல்லாம் இன்றைக்கு என்னோட வந்திருக்கிற கேமராமேன். ஆனா அந்த மழை துளிகள் கொஞ்சம் கஷ்டமான எடுக்க முடியுது இல்லை, சவுண்டுகளை முழங்காது. கடல் கரைக்கு வந்துட்டு பாருங்க, இது கடல், கடல் கரை அப்படியே ஒரு கொஞ்சம் வந்துச்சுன்னா அப்படியே மூடிடும். இதால போய் வர இல்லை, அது பார்த்து பிளாக் ஆயிடும். அந்த நிலவரத்துல நிக்குது இந்த கடல், அப்படியே மூடிடும் கொஞ்சம். எதுவுமே இந்த மழை இன்றைக்கு இந்த மழை இப்படியே பெய்துட்டு இருக்குமா சொன்னா இன்றைக்கு இதால நாளைக்கு இதால பயணிக்க முடியாது. அதுல கொஞ்சம் பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம், அது ஒருக்கா போய் பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா தூண்டல் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம்.
பாப்போமா மீன் பிடிபடுதான். அண்ணா ஒழிக்காதீங்க, ஒழிக்காதீங்க, ஒழிக்காத. எப்படி மீன்கள் பிடிபடுதாண்ணா? அது பிரச்சனை இல்லை, மீன்கள் பிடிபடுதோ? ஆ, பெரிய மீன் பிடிபடுதோ இல்ல சின்ன சின்ன மீன் பிடிபடுதோ? அது நனைஞ்சதா இருக்குது. வெக்கப்பட்டு ஒழிக்கலாம் அண்ணவார். பெரிய மீனா சின்ன மீனா பிடிபடுது?
மீனெல்லாம்
கலட்டுதா?
காத்து கொஞ்சம் ஓவரா இருக்குது.
வெள்ளங்கள் என்ன மாதிரி என்ன?
கடுமையா ஓடி இருக்குது நீரோட்டம்.
இப்ப நாளைக்கு இந்த கடல் ரோட் மூடிடும் போல.
ரோட்டு நேரம் தண்ணி ஓடுது.
நேற்றே மூடிட்டுதா? இந்த நேற்று காத்து இல்ல, இந்த சரியான காத்தா இருக்குண்ணா.
கொஞ்சம் காத்தா இருக்கு.
இந்த சரியான காத்தா இருக்குது. பாருங்க, கஷ்டப்பட்டு போய் பாசிகளை பார்த்து முழு கடலுக்கு கடல் பாசிகளும் அப்படியே ரோட்டுக்கு வந்துட்டுது. பாத்தீங்கன்னா சொன்னா மீன்கள் பிடிச்சு கொண்டு நிற்கிறோம் வலையில. நிறைய மீன் பிடிபட்டிருக்கு போல. பாருங்க, பாருங்க மீன்கள் காலெல்லாம் என்ன மீன் என்னது? ஓரா காலெல்லாம் பிடிபட்டுட்டேன். வலையில வேணா இல்லை தூண்டில் தூண்டிலே வலையில வலை. மீன் நிற்கிறேன்னு சொல்லி. அண்ணா என்னண்ணா கையால பிடிக்கிறீங்களா மீன்? ஏன்னா அப்படியே கீழே போனா மீன் கையில எப்படி தன்பால எப்படிதோ இல்ல வலை இருக்கும் அண்ணா. வலை இருக்கா? பாத்தீங்கன்னா பாருங்க, உள்ளுக்கு உள்ளுக்கு போய் ஒவ்வொரு மீனா பிடிச்சு கொண்டு வரீங்கன்னா.
பிடிச்ச மீன் அங்க வைக்கிறோம்.
இது வாய்க்கால், இதுக்கால இந்த இதுக்கால தண்ணி ஓடுது. இஞ்சால சைட்டால தண்ணி ஓடுது. அது அப்படியே கீழே வலை இருக்கு போல, கீழே போய் போய் அப்படியே பிடிச்சு கொண்டு வரீங்கன்னா. பச்சை பசேர்ந்து நிற்கிது பாருங்க தாவரங்கள். இதெல்லாம் நட்டவ. அப்படியே இந்த கார்னர்ல அப்படி வெள்ளம் பார்ப்போம்னு வந்து நாங்கள் என்ன நிலவரங்கள் பார்ப்போம்னு வந்து நாங்கள் வந்த இடத்துல இங்கே பார்த்தா காடு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே பத்த காடாக இருக்கு. இந்த காட்டுக்கு நடுவில் குடிமனைகள் கொஞ்சம் இருக்குது. என்ன நீங்க வசிக்கணும்? இந்த வெள்ளம் பாருங்க, ஒரு இப்போ கொஞ்சம் வெள்ளம் ஓடி இருக்கு. அவர் சொன்னா இதுக்கு முதல் முழங்கால் மட்டத்துக்கு இதுக்கு வெள்ளம் நின்றுதான். இப்போ வெள்ளம் ஓடிட்டு நான் கடற்கரை டைம் கண்டபடியா உடனே ஓடுது வெள்ளம். சரியா எல்லாம் அந்த குடிசையில பாருங்க, போய் கஷ்டப்பட்ட இந்த காட்டுக்கு நடுவில் இருக்கணும். ஒரு வசதி, அந்த ரோட்டும் ஒழுங்கான ரோட்டு இல்லை. ஒரு வசதி, ஒரு ஒரு சாதாரண மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலையில இவியல் வாழையில. வாங்க நான் உங்களை வீடியோ வடிவா வீடுகளை காட்டுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு குடிசை வீடு, வேலி.
அங்கால போய் பார்த்தா இதை விட ஒரு சின்ன ஒரு கொட்டில் உண்டு. என்ன? ஆ, ஆ. அப்படியே நான் வந்த வழியில பாருங்க, ஒரு சின்ன குடிசை உண்டு. இது நான் சாதாரணமாக கோழி கூடு மாதிரி, கோழி கூடு மாதிரி தான் இருக்கு இந்த குடிசை கூட. அங்க ஒரு குடும்ப, ஒரு கணவன் மனைவியா நீங்க? கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கணும். இந்த வெள்ளத்துக்கு இப்படியான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா சுத்தி வர காடு, இந்த காட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன குடிசை. சாதாரணமா நார்மல் காலத்திலேயே இப்படி வாழ முடியாது, நார்மல் காலத்திலேயே வாழ முடியாது. இந்த மழை காலத்துல இப்படி இதுக்கு. வணக்கம் அக்கா. என்னண்டக்கா இதுக்கு என்னன்னு உங்களால இதுக்கு முடியுது வாழ? வெள்ளங்கள் என்ன மாதிரியாக்கா முதல்ல சொல்லுங்க இங்க.
இது ஃபுல்லா வெள்ளமா தான் நின்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அது முழங்கால் அளவுக்கு நின்னதாம் வெள்ளம் என்ன இல்லை கேட்டு நாங்க. இதுக்கான நீங்க இருக்கிற படுக்கிறது எல்லாமே இதுக்கு எவ்வளவு காலம் இதுக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க அக்கா?
படுக்கிறது எல்லாம் இதுக்கான. இப்ப ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சுண்ணா.
2 வருஷமா இங்கதான் இருக்கிறீங்க.
சரியான குளிரும் தூவும்.
ஐயோ, எங்களுக்கே நடுங்குதக்கா உண்மையா.
இந்த சின்ன குழந்தைய பாருங்கண்ணா.
இல்ல பார்க்க தெரியுது.
அரிசி இல்லைன்னா மா இல்லைன்னா கூலி வேலைக்கு தானே இவர் போறவர்.
என்ன வேலை என்ன செய்றீங்க?
கூலி வேலை.
ஆ, கூலி, மேசன் வேலை, கூலி வேலை. இப்போ இந்த மலைகளுக்கு வேலை செய்யறதே சரியான கஷ்டம் என்ன?
செய்யற கஷ்டம் தான். வேலை ஒன்று கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
வேற வீடுகள் உங்களுக்கு இப்ப வேற வீடுகள்ல தராய் நம்ம ஒரு கல் வீடுகள் அதில் போய் இருக்கக்கூடிய வசதிகள் இல்லையா?
இல்லை இல்லை.
ஆ, இது உங்களோட வளவா, சொந்த வளவா?
இல்லை, பொதுக்கான்.
பொதுக்கா.
பொதுக்கான். இப்போ இதுக்கு வீடு கட்டலாமா நீங்க? வீடு இல்லை, இது கட்டல அது என்ன?
கட்டையில கட்டையில.
காணி ஒன்று தர சொல்லி தாங்க கிராமம் ஒன்று தெரியணும்.
ஆ, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் போய் இருக்கக்கூடிய மாதிரி இப்ப இதை விட்டு வேறு இடங்கள்ல உங்களோட வீடுகள் கட்டி தந்தா போயிருப்பீங்களா?
சென்னை மலகாடு.
போயிருப்போம்.
ஆ, அரசாங்க உதவிகள் அப்படி எதுவும் இல்லையா?
ஒன்றுமே இல்லையா.
ஒண்ணும் இல்லையா? இல்லை, இவ பொய் சொல்லவும் இல்லை. ஏன்னா நான் பக்கத்துல விசாரிச்ச அளவில் தெரியுது. இவ சுமார் ஒரு 2 வருஷமா இங்கே தான் இல்லை வாழ்ந்து கொண்டு இருக்கணும். பாருங்க, அந்த குடிசையை பாருங்க. பார்க்கலாமா? உள்ளு பார்க்கலாமா? கதவு இதுதானே இந்த கதவு, இந்த குடிசைன்ற கதவு. பாதுகாப்பை பாருங்க. தங்கம் நகைகள் ஒளிச்சு வச்சா தான் ஒரு இது தேவை இதுக்கு. அப்படி
தங்கவும் இல்லை நகையும் இல்லை.
இது பாருங்க சேறு.
எங்கே போங்க.
நாங்கள் உள்ள போய் சேராக்க விரும்பல இருக்கிற வீட்டை பாருங்க. இது ஒரு காரை நிலம், அதுக்குள்ள குசுனி எப்படி இருக்குன்னு பாருங்க. மின்சார வசதி இருக்கா?
இல்ல இல்ல, அங்கால இருந்தான் கரண்ட் எடுக்கிறது.
அவன் இந்த வீட்டை எந்த எடுக்கிறீங்க?
சின்ன குழந்தை இருக்கிறதால ஒன்றும் செய்யல.
இந்த சாப்பாடுகள் என்ன மாதிரி அக்கா? காலமா சாப்பாடுகள்
காலமா கொஞ்சம் மாக்கடா இருந்துச்சு, அதை தான் வச்சு புட்டா வச்சு கொடுத்தேன்.
ஆ,
இப்ப தாயிட்ட வேண்டிதான் மீன் வேண்டி கிடந்தது.
அடடடடா.
கஷ்டமா.
இப்படி ஒரு சூழ்நிலையில எங்களால வாழ முடியும்னு கேட்டா ஒரு வீதம் கூட என்னால வாழ முடியாது, அதான் நான் சொல்லுவேன். இப்ப நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்ப
எங்களுக்கு காசு ஒன்றும் வேணாம்.
எங்களுக்கு அரிசி சாமான் எதுவும் இதுக்கு ஒரு தரப்பால் ஒன்று வேண்டி தந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உதவியா இருக்கும்.
சாப்பா. அந்த மழைக்கு என்ன?
மழைக்கு தரப்பால் ஒன்று வேண்டி தந்தீங்கன்னா நல்ல உதவியா இருக்கும்.
நல்லா ஒழுகுது கூடல.
சும்மா ஒரு வீடியோ எடுப்போம்னு தான் வந்து நாங்கள் உண்மையாகவே அக்கா. இல்லை அந்த நல்லூர் அந்த சைடுலாம் சரியான வெள்ளம்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ இங்கே இவர் எனக்கு முதலே சொன்னேன், தான் ஒருக்கா வந்து இங்கே உதவி செய்தவரா, இங்கே ஒரு வீடு உதவி செய்தவர். அப்போ இப்படி இங்கே கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்கணும், வாங்க ஒருக்கா போய் பார்ப்போம். இந்த வெள்ளத்தில் இருக்கிற ஆட்களை வெளியில் எடுத்து காட்டினா தான் ஆட்களுக்கு தெரியும் இப்படி ஆட்கள் இருக்கணும்னு சொல்லி. அப்போ அதால் வாங்க பார்ப்போம்னு தான் வந்து நாங்கள் உதவி செய்யணும்ன்ற எண்ணத்தில் வரையில, ஆனால் செய்வோம். இப்படியான ஒரு சூழ்நிலை உண்மையா நினைக்க கூட கவலையா இல்லை.
திருப்பி செய்வோம் என்று தள்ளி போட்டு. எத்தனை குடும்பம் அக்கா இந்த ஊருக்குள்ள இருக்கு?
எத்தனை குடும்பம்
குடும்பம் டோட்டல் எத்தனை குடும்பம் இருக்கு?
இது இந்த விதான பிரிவு என்ன பிரிவு? இந்த J45.
J45.
அங்கே எல்லாமே இப்படி குடிசை வீடுகள்லாம் இருக்கு. அங்கே
எல்லாரும்
நான் நிறைய கேள்விகள் கேட்க எங்களுக்கு தெரியாது. நான் அப்படி வீடியோ எடுத்ததும் இல்லை கொண்டதும் இல்லை. பார்க்க சரியா கவலையா இருக்குது. தரப்பால் கேட்டனே நான் சொன்னேன் வரைக்கும் நான் யோசிக்கலையாக்கா, இப்படி பெரிய இது உதவி செய்யணும் அப்படி இப்படின்னு யோசிக்கல. உதவி செய்யணும்னே வரையில. நான் சும்மா வீடியோ எடுத்தோன்னு தான் வந்தேனா. இது என்னால் முடிஞ்ச உதவி. இது நீங்கள் என்னன்னாலும் செய்யணும். சரி, ஒரு காலம் இல்லை, நான் சின்ன பிள்ளைல சின்ன பிள்ளைனாக்கா ஒரு காலம் இல்லை.
உண்மையா
நான் இதை விட பெரிய உதவி உங்களுக்கு நான் ஏற்பாடு செய்து தருவேன் அக்கா. ஐயோ வேண்டாம் அக்கா,
உங்களோட காலில் விழுந்து கும்பிட்டாலும் தீராதானே.
வீடியோ சொந்த பந்தங்கள் யாரா அக்கா? என்ன மாதிரி
யாழ்ப்பாணத்துல இருக்கணும். ஆனா ஒரு பெண்ணோட கதைக்கிறேன்.
நீங்க பிறந்த இடம் எது?
யாழ்ப்பாணம்.
சரி.
வளாது வளாது. ஆ
யாழ்ப்பாணம் கச்சேரி
கச்சேரி. நீங்க காதலிச்சு தான் கல்யாணம் செய்தீங்களா?
லவ் பண்ணி தான்
நீங்க எந்த இடம்?
நாங்கள் அங்கே வேறு அம்மா
அங்கால. அப்ப உங்களுக்கு அரசாங்கம் தந்த வளவா இது? இல்லை என்ன இங்க வந்து இருக்கிறீங்க?
இல்லை, பொதுக்காணி.
ஒரு கண் நீங்களா வந்து குடிசை போட்டு இருக்கிறீங்களா?
நாங்களும் வந்து கொடுத்தா
இது அரசாங்க நிலமா இல்லை ஒரு தனியாட்ட நிலமா?
தனியாட்டு இல்லை, அரசாங்கம்.
அரசாங்க நிலம் தானே.
அரசாங்கம் இல்லை.
அரசாங்க நிலம். இப்ப
இப்பவே வந்து எழும்ப சொன்னா நாங்கள் இப்படிதான் போகணும். எங்க போறோன்னே தெரியாது, எங்க எழும்பி போறோன்னே தெரியாது.
அரசாங்கம் விளம்ப சொல்லாததானே என்ன?
இத்தனை பேர் வீடா கட்டி போட்டு சும்மாலாம் அங்கெல்லாம் போயிருக்கிறோம். நாங்க இந்த குடிசைக்கு இருக்கோம். ஒரு உதவி ஒன்றுமே இல்லை. விதானம் கூட உதவி செய்யறாங்க இல்ல.
இல்லை நாங்க இல்லை சில உதவிகள் நிறைய பேருக்கு போய்கொண்டிருக்கு.
எங்களை பாத்துக்கிட்டு
நான் இதுவரைக்கும் உதவி செய்ததில்லை, ஒரு 2 பேருக்கு தான் செய்திருக்கேன். நான் தூர போய் புறத்திடத்தை செய்திருக்கேன், பூநகரி அங்கால தான் செய்திருக்கிறேன். அப்ப எங்களுக்கு தெரியாது இப்படியான கஷ்டப்பட்டாங்க. நிறைய பேர் உதவி செய்ய காத்திருக்கிறான் வெளிநாட்டாக, அதாவது தகுந்த ஆட்களுக்கு உதவி செய்யணும்ன்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்கிறான். சும்மா
வசதியான ஆட்கள் எல்லாருமே இருக்கிறோம்னா ஆனா ஒரு உதவி வந்து பார்த்தோன்னா ஏன்டா உதவி செய்யணும், என்னத்துக்கு உதவி செய்யணும் வந்துட்டு போயினோம்.
இல்ல நான் இப்ப உங்களை பார்த்த உடனே இல்ல இல்ல நான் அதுதான் சும்மா இப்ப நான் எங்களுக்கு ஒரு துளி கூட ஐடியா இல்ல. வந்தோம், எங்களோட யூடியூபுக்கு ஒரு வீடியோ எடுத்தோம், போனோம்ன்ற ஒரு பிளான்லாம் நான் வந்தேன். நான் வந்து இப்படி பார்க்க எங்களால உதவி செய்யாம இது செய்யாம போக முடியாது. அதால என்னால முடிஞ்சதை நான் செய்திருக்கிறேன். நான் கட்டாயம் உங்களுக்கு இதை விட பெரிய உதவி எடுத்து தருவேன், அதை நான் நம்புறேன்.
எங்களோட நம்பர்
நான் ஓகே, நான் கதைச்சிட்டு போறேன். சரி, அப்ப அதான் வேண்ட சொந்த காணி அது.
பொதுக்கான இது ஒரு இடத்துல
அப்ப அங்க ஆக்கள் இல்லை.
அங்க ஆட்கள் இல்லை.
காலையில அந்த
இது கொட்டுகள் பிடுங்கப்பட்டிருக்கு காத்துக்கும் கூட.
பாதுகா புடுங்கப்பட்டுதான் இப்ப கொஞ்சம் அடைச்சு கிடக்கு.
ஒழுக்கள்
ஒழுகு உள்ளுக்கு ஒழுகும், சைட்டாலையெல்லாம் ஒழுகும் கீழே.
சைட்டால ஒழுக்கு, சைட்டால ஒழுங்கு
இதை சும்மா இதே மாதிரியே ஒரு கொங்கிரீட்டால கட்டவும் முடியாது. என்ன பொது
பொதுக்காணி எழும்ப சொன்னா நாங்கள் எழும்பி தான் போவோம்.
ஒன்றும் செய்யறாங்க. என்ன
ஒன்றும் செய்யல.
உங்களுக்கு உதவி செய்யறான்னு சொன்னா இதுக்கு அந்த காணிக்கு வீடும் கட்ட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
எங்கேயாவது
சாப்பாட்டுக்கான உதவி செய்யலாம், இல்லாட்டி எங்கேயாலும் ஒரு வளவு எடுத்து காணி ஒன்று எடுத்து
சின்ன ஒரு காணி ஒன்று எடுத்து எங்களுக்கு தந்தா உங்களோட இதுகளுக்கு உதவியா
கட்ட. இந்த வீடுகள் எல்லாம் இந்த கட்டி கொடுத்துருக்கு ஆக்கள் இல்லை அந்த வீட்டுல.
ஆக்கள் ஆக்கள்
ஆட்கள் இல்லையா?
சும்மா தங்களோட காணிக்க வீடை கட்டி விட்டுட்டு போயிட்டாங்க.
பாவி
இதுல உங்களை மாதிரி வேறு ஆட்களை இது உதவியா சீட் போட்டு கொடுத்ததா?
இதான் இந்த காலையில.
சரி, வேற உங்களை மாதிரி ஆட்கள் வேற வேற இங்க இல்லை, நீங்க மட்டும்தானே
அந்த வீடு கட்ட உங்களுக்கு தெரியும் இருக்கிறது.
தராங்களா? சரி பார்ப்போம், நாங்க முயற்சி செய்து பார்க்கிறோம். இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோல இருந்து யாராவது தொடர்பு கொண்டா, நான் உண்மையாவே இந்த உதவி செய்யற வீடியோக்கள் செய்யறதில்லை, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வேற.
டாய்லெட் வசதி அது இங்கே இதா டாய்லெட்
இந்த வீடியோ போடுறோம்.
டொய்லெட் இஞ்சால இல்லை, நாங்க அத்தாவுக்கு தான் போகணும் பக்கத்துல.
கிணறு தான் அது அந்த அதுக்குள்ள இருக்கிறது.
கிணறுகள் எல்லாம் இருக்கு, கிணறு வசதி எல்லாம் இருக்கு.
இந்த பத்து கிணறு.
அதவே இந்த கிணறு பொது கிணறா?
அது பொது கிணறு எல்லாருமே.
தலைவர் இருக்கிறார் கிராமத்துக்கு ஒரு தலைவர். ஏன்னா இதுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் இல்லை இந்த இடத்துக்கு.
தலைவர் இருக்கிறார், அங்கெல்லாம் இருக்கிறார்.
அவர் இங்கே இல்லை.
உங்களுக்கு இதுகளுக்கு சரி, ஓகே. நாங்க இதை ஒரு வீடியோவா போடுறோம். யாராவது உதவி செய்தா அப்படியே அவையில உதவி செய்கிற ஆட்களோட உங்களோட நாங்கள் தொடர்படுத்தி விடுறோம். நாங்கள் இதுல நிக்க மாட்டோம், உங்களோட தொடர்படுத்தி விடுறோம். நீங்க இவரோட கதைச்சு நான் நம்பரை தந்துட்டு போறேன். உங்களுக்கு ஃபோன் நம்பரை நான் தந்துட்டு போறேன். உங்களோட ஃபோன் இருக்கா?
போன்ற
சரி, ஓகே. நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் தந்துட்டு போறேன். நம்ம
எங்க நிவாசிக்கிறீங்க?
உங்களோட நம்பர் என்ன? கடைசி நம்பர் வேலையால் இப்போ கடைசியா இப்போ வேலைக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு 3 நாள்
வேற என்ன காரணத்துக்கா வேலை போய்?
மழை மழைன்னு சொல்லி அவே நிப்பாட்டி அவரும் போறதும் பஸ் காசத்தை கொடுத்துட்டு திரும்பி வாரதும் தான் ஆணி
அவடத்துக்கு வேலை போற நீ மானிப்பாய் தான்.
யாழ்ப்பாணம்
இங்கேருந்து மானிப்பாய் பஸ்ஸில் போய் மானிப்பாயில் அங்கே தான் முதலாளி இருந்தாங்க. சரி. அப்போ சாப்பாடுக்கு வேலை போய் சாப்பாடுக்கு என்ன செய்யும்?
சாப்பாட்டுக்கு அங்கே அம்மா இங்கே
அரிசி அம்மா கொண்டு என்ன செய்ய ஒரு உதவியும் இல்லாட்டி.
இருக்கிற அக்காவோட இருக்க அவங்கள பற்றி கதைக்க போவாங்க. என்ன மாதிரி இந்த மாதிரி கஷ்டம் தான், உண்மையாகவே கஷ்டம் தான்.
ஓ, கஷ்டப்பட்டாங்க.
வீடு வளவுகளாக யார் கொடுத்தது?
இது பொதுக்காணி, அரசாங்கம் கவர்மெண்ட்.
பொது.
அது வந்து
இவன் குழந்தையோட அப்படியே வந்திருக்கணும் இங்கே.
ஓ
அன்னைக்கு சொந்த காணிகள் வளவுகளுங்க இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை, அதாவது கவர்மெண்ட் காணி பாவம் கஷ்டப்பட்ட ஆட்கள் தான்.
ஆனா அதான் அதான் கஷ்டப்பட்டாக்கெல்லாம் பாப்போம், எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் கிடைச்சதாக்க?
முந்தி வந்து ஒரு அண்ணா
யூடியூப்ல வந்து எங்க நான் தெரிஞ்ச என்ன எங்களை உருப்படி இருந்தானவர் இவர் தான் வந்திருந்தேன் நினைக்கிறேன்.
அதான்
அவரோட இவரோட வந்து செய்திருக்கலாம்.
பார்த்த மாதிரி
சரி, ஓகே. நான் அதை பற்றி தான் தெரியாதான். என் சொந்த பந்தங்கள் எங்கே இருக்கிறேன்?
அதான் இது இந்த அண்ணி வந்து இங்க இருக்கா, இங்க இருக்கா, இவன் ஹோட்டல் போயிடுவாங்க. எல்லாம் கஷ்டப்பட்டாங்க.
எல்லாம் கஷ்டப்பட்டார்கள். மழையல் காத்துகளுக்கு என்ன காசு செய்றீங்க? இங்க இவ்வளவு குளிருக்கு நீங்க என்ன தனியா வாயில உங்களை அவர் வேலையை போயிட்டார்.
இல்லை, யாரும் போட்டு வேலை இல்லை, காத்துக்கு அப்புறம் சந்தைக்கு போயிட்டேன்.
இங்கால இருக்கிறார்கள் ஒரு தரம் வேலை இந்த நேரம் எங்க போற வேலைக்கு?
ரேஷன் இல்லை. யாழ்ப்பாணம் பக்கம்.
யாழ்ப்பாணம் தான் போறது வேலைக்கா? இப்போ பஸ்ஸில் தான் போகணும் வேணே.
ம்.
3 நாளா ஒரு 4 நாளா வேலையை போகலையா? சரி, இந்த மழை காலம் ஒன்றும் செய்யல, வேலையோட இல்லை தான். வெள்ளங்கள் என்ன மாதிரியாக்கா இங்க வெள்ளம்?
வெள்ளம் வந்து நேற்று நல்ல வெள்ளம் இருந்தது, இப்போ வத்தி.
அந்த சிவர்களை பார்த்தாலே தெரியுது வெள்ளம் இந்த அடையாளங்கள் இருக்குது. சரி, ஓகேங்க, நன்றி. இது எந்த வயசு தான்?
24.
எனக்கும் 27 தான் வயது. உங்களுக்கு 27, ரெண்டு ஒரே வயது. வேலையை போனாலும் தான் பார்த்து காதலிச்சிருங்களா? சரி சரி. அப்படியே ரெண்டு வயசா? ஒரு பிள்ளை தானா? சரி. சைக்கிள்கள் சைக்கிளும் இல்லை.
நிற்கிறது ஒன்று அதில் ஓகே, இப்போ தான் வாங்க.
நிற்கிதா? சரி, இல்லை பிரச்சனை இல்லை. அது
அங்கால் நிற்குது எனக்கு அதான் தோணுது.
இதுக்கு முதல் எங்க இருந்த நீங்க? இங்க வர முதல்
இதுக்கு மேலே அம்மா விட்டா
அம்மாவோட எப்படி கல்வீடோ என்ன?
அம்மாண்டா கல்லு கல்லு விடாமல் விழுகுது கூட அந்த சீட்டு உடஞ்சி பணம் ஒன்று உடஞ்சி.
கல்வீடு தான். விழுந்தது தானே. ஏன் அம்மாட்ட இருக்கா அப்புறம் இங்க வந்த நீ?
அம்மா விட்டா கொஞ்சம் அம்மாவுக்கு வேலை அது கையில் ஒண்டா இருக்கு.
சரி, அது ஓகே.
கொஞ்சம் வந்து
பிரச்சனை கல்யாணம் செய்தா அந்த இருக்கிறதுல தான் ஒருத்தர் ஆக்கா. அப்ப அம்மாவுக்கு துணை யார் இருக்கிறோம்?
சைக்கிள் இடம் சைக்கிள் இடம்
சைக்கிள் இங்கெல்லாம் நிற்குது.
இடம் அதெல்லாம் போகுது போல.
வேற இல்லை விட ஜாக்கெட்.
அம்மாவுக்கு துணை யார் இருக்கணும் அங்க?
அம்மா தனியாக தான்.
எத்தனை பிள்ளை நீங்க? ஒரு ஆள் தானே இல்ல? உங்களை சகோதரன்
சகோதரன் ஒரு அண்ணன் ஒரு தம்பி.
அவையால் என்ன செய்யணும்?
அதே மருத்துவமனத்துல இருக்கிற ஒரு தூரம் இருக்கிற இந்த விட சம்பவம்.
பக்கத்துல. நீங்க உங்களுக்கு இங்கே சொந்தம் இல்லை, நீங்க மானிப்பாதான் யாழ்ப்பாணமா?
நான் தான்
யாழ்ப்பாணம். அதுக்கேற்ற உதவியை நாங்க செய்வோம். நாங்க செய்ய மாட்டோம், எங்கள்கிட்ட இல்லை. என்னால முடிஞ்சதை நான் செய்துட்டு இருப்பேன். அதுக்கு மேல என்னால முடியாது. நான் இதை வீடியோ பார்க்கிறவ யாராவது செய்ய முடிஞ்சா நான் அதை உங்களோட நேரடியாக கூடாது தொடர்பை ஏற்படுத்தி விடுவேன். சரி, ஓகே, நன்றி, வணக்கம். அவையில பார்த்தா அது சரியான கஷ்டப்பட்ட ஆட்கள் மாதிரி கிடக்குது, பார்வையிலே தெரியுது. அதால நாங்க உண்மையாவே இங்க வந்த எண்ணம் சும்மா ஒரு வீடியோ எடுத்துட்டு போவோம். ஆனா இது பார்க்க எனக்கு தெரிஞ்சு சரியா கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். அதால என்னால முடிஞ்சது ஒரு சின்ன உதவி ஒன்று செய்தேன் நான். ஆனா அது அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கோ 3 நாளைக்கோ தான் காணும். பார்க்கிறவே ஏதாவது உதவியை செய்யுங்க. நேரடியா நான் உங்களுக்கு தொடர்பில் ஏற்படுத்தி விடுறேன். ஏன்னா இதுக்கு நான் இடையில வரையில இப்படி வந்தா நிறைய பிரச்சனைகள் வரும், கணக்கறிக்கைகள் அப்படி இப்படி நிறைய பிரச்சனை.
கணக்கறிக்கை.
அந்த நம்பரை நான் வேணும்னா உங்களுக்கு சொல்றேன், அதுல கீழே போட்டு விடுறேன். அதை பார்த்து நீங்க நேரடியா தொடர்பு கொள்றதுனால கொள்ளலாம்.